மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பொதுத்தமிழ்லேருந்து சங்க இலக்கிய நூல்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சங்க காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் எல்லாமே சங்க இலக்கியம் நூல்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது இதை வந்து 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். இதோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினெண் அப்படின்னா 18ன்னு அர்த்தம். பதினெண் அப்படின்னா 18 அப்படின்னு அர்த்தம். இந்த 18 எப்படிலாம் பிடிக்கணும்னா 8 தொகை 10 பாட்டு. 8 தொகையில் 8 நூல் இருக்கும், 10 பாட்டில் 10 நூல் இருக்கும். ரெண்டு சேர்த்தா 18. அப்போ சங்க இலக்கியங்களில் இன்னொரு பேர் வந்து பதினெண் மேற்கணக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது 8 தொகையும் 10 பாட்டு இந்த ரெண்டு நூல் இருக்கிறதுனால தான் பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பார்க்குறோம். முதல்ல 8 தொகை நூல்கள்னால் என்னன்னு பார்த்துக்கலாம். 8 தொகை அப்படின்னாலே 8 நூல்களின் தொகுப்பு, அதுக்குள்ளே 8 நூல்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த பாடலை வந்து நினைவு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு 8 நூல்களும் நல்ல மனப்பாடமாக இருக்கும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்த 8 தொகை. இதில் வந்து நற்றிணை ஐங்குறு நூறு, குறுந்தொகை ஐங்குறு நூறு, பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு. 1 2 3 4 5 6 7 8, 8 நூல்கள் வந்துச்சு. அதனால் இந்த நூல்கள் மனப்பாடம் பண்ணிட்டே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு 8 தொகை எது, 10 பாட்டு எது அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அந்த நூல் தான் இங்கே எழுதியிருக்கேன். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இப்போ இந்த 8 நூல்களையும் பற்றி விளக்கணும். முதல்ல நற்றிணை. நற்றிணை மொத்தமே வந்து ஒரு 5 பாயிண்ட் எழுதினாலே போதும் உங்களுக்கு. ஒரு 10 மதிப்பெண் வினாவை பொறுத்த வரைக்கும் எல்லா நூல்களையும் குறைஞ்சது இப்போ 8 தொகை நூல்கள்னால் 8மே எழுதிருங்க. எல்லாத்துலேயும் ஒரு 5 5 பாயிண்ட்டு நான் அந்த மாதிரி எழுதியிருக்கேன் பாருங்கள். பாவைக்கு வந்து ஆசிரியப்பா தான். எண்ணிக்கை 400 + 1. இந்த 1ங்கிறது கடவுள் வாழ்த்து. பாடியோர் வந்து 175 புலவர்கள் இருக்காங்க. அடியெல்லை வந்து 9 முதல் 12. இது வந்து ஒரு அகம் சார்ந்த நூல். அகம் சார்ந்த நூல்னால் காதலை பற்றி பேசக்கூடிய நூல் அப்படின்னு பார்க்குறோம். குறுந்தொகை அப்படின்னு பார்க்கும்போது இது ஆசிரியப்பா 400 + 1. இந்த 1ங்கிறது என்னது? கடவுள் வாழ்த்து. பாடியோர் அப்படின்னு பார்க்கும்போது 205 புலவர்கள் பாடியிருக்காங்க. அடியெல்லை வந்து 4 முதல் 8 அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இது ஒரு அகம் சார்ந்த நூலின் வகை வந்து அகம். அகம்னா என்னது? காதல் சார்ந்த ஒரு நூல் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஐங்குறு நூறு, இது ஆசிரியப்பா தான். 500 + 1. 500 அப்படிங்கிறது பாடல்கள், 1ங்கிறது கடவுள் வாழ்த்து பாடல். இது வந்து ஒரு திணைக்கு ஒரு ஆசிரியர், அதாவது குறிஞ்சி திணைக்கு முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 திணைக்கும் 5 ஆசிரியர் பாடியிருக்காங்க. இது 3 முதல் 6 அடிகளை கொண்டது அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்து நூலின் வகை, இதுவும் வந்து காதலை பேசக்கூடிய அகம் சார்ந்த நூல் தான். அடுத்து அகநானூறு ஆசிரியப்பா 400 + 1. அக 400ன்னு இருக்குது, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சலாம். இதில் 400 இருக்குது. புற 400ன்னு இருக்கும், அதுலேயும் 400 பாடல் இருக்கும். இங்கே பாடியவர் வந்து 145 புலவர்கள், 13 முதல் 31 அடிகளை கொண்டு முடியும். அகம் அப்படின்னு பார்க்கும்போது அகம் சார்ந்த நூல், காதலை பற்றி பேசக்கூடிய ஒரு நூலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கலித்தொகை அப்படின்னு பார்க்கும்போது கலிப்பா, அதோட பாவகை வந்து கலிப்பா, 150 பாடல். அதுதான் வந்து பிரித்து கடவுளத்தை சார்ந்த பாடலை மட்டும் பிரிச்சுட்டு 149 + 1 அப்படின்னு பிரிச்சிருக்கோம். ஐங்குறுநூறு மாதிரி இதுக்கும் 5 புலவர்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு. இதுவும் ஒரு அகம் சார்ந்த நூல். பாடலின் அடி எல்லை அப்படின்னு பார்க்கும்போது 11 to 80 வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து புறநானூறு வந்து ஆசிரியப்பா 400 + 1. அடுத்து 165 புலவர்கள் இதில் இருக்காங்க. 4 முதல் 40 வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பதிற்று பத்து அப்படின்னு பார்க்கும்போது பதிற்று பத்து ஆசிரியப்பா 80 பாடல்கள் இருக்குது. அதாவது மொத்தம் பதிற்று பத்துனா 10 × 10ன்னு தான் இருக்கும். அதில் வந்து நமக்கு வந்து ஒரு 10 × 10னா எவ்வளோ வரும்? 100 பாடல்கள்னு அர்த்தம். அந்த 100 பாடல்களில் 10 10 பாட்டாக பிரிச்சிருப்பாங்க. அதனால தான் மொத்தம் வந்து 100 பாடல் இருந்திருக்கு. அதில் வந்து முதல் 10ம் கடைசி 10 மட்டும் நமக்கு கிடைக்கல, மிச்சம் 80 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது. அதனால தான் பாடல் எண்ணிக்கை 80ன்னு போட்டிருக்கோம். பாடியவர் வந்து 8 புலவர்கள். மொத்தம் 10 புலவர்கள், 2 புலவர்களோட பாடல்கள் கிடைக்கல, 20 பாடல் கிடைக்கல, அதனால் 8 புலவர்னு போட்டிருக்கோம். அடுத்து இது வந்து 8 முதல் 57 வரிகளை கொண்டது. இது வந்து ஒரு புறம் சார்ந்த நூல். புறம் சார்ந்தனா கண்டிப்பாக என்னது, போரை பற்றி பேசியிருக்கும், ஒரு மன்னரோட கொடைத்திறனை பற்றி பேசியிருக்கும், இந்த மாதிரி பேசுகிறது. அடுத்து பரிபாடல் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் வந்து மற்றதுக்கெல்லாம் ஆசிரியப்பானும் இருக்கும், இல்லைனா கலிப்பானும் இருக்கும். இதுக்கு பரிபாடல் அப்படிங்கிற பாவகை தான் இருக்குது அப்படின்னு பார்க்கோம். எண்ணிக்கை வந்து 22, அதாவது 70 பாடல்கள். இதுவும் நிறைய நமக்கு கிடைக்கல, அதாவது ஓலைச்சுவடியில் அரிச்சு போயிடுச்சு, அதனால் நமக்கு கிடைக்க வரல. 70 பாடல்களில் இப்போ நம்ம 22 பாடல் தான் இருக்குது. இது வந்து 13 புலவர்கள் பாடியிருக்காங்க. 25 முதல் 400 வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நூலின் வகை வந்து அகம்புறம் ரெண்டையும் பற்றி பேசுது, காதலையும் பற்றி பேசியிருக்கு, போரையும் பற்றி பேசியிருக்கிறதுனால பரிபாடல் வந்து அகம்புறம் ரெண்டுமே சேர்ந்த நூல் வகையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பத்துப்பாட்டு நூல். பத்துப்பாட்டு நூல் அப்படின்னு பார்க்கும்போது 10 நூல்களின் தொகுப்பு. எட்டு தொகை வந்து 8 நூல்களின் தொகுப்பு மாதிரி இது 10 நூல்களின் தொகுப்பு. இது வந்து பாடல் அப்படின்னு பார்க்கும்போது முருகு, பொருநாறு, பான் இரண்டு, முல்லை, பெருகுவள மதுரை காஞ்சி, மருவினிய கோல நெடுநல் வாடை, கோள் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாம், அத்தோடு 10. இதில் 10 நூல் இருக்கும். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணர் ஆற்றுப்படை, பெரும்பாணர் ஆற்றுப்படை. அதான் பான் இரண்டுனா 2 பாணரை பற்றி இருக்கும். சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். மொத்தம் 10 நூல் இதில் இருக்கும். அதுதான் கொடுத்துருக்கேன். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். முதல்ல திருமுருகாற்றுப்படை அப்படின்னு பார்க்கும்போது திருமுருக நீ வந்து சேர்த்து எழுத உங்களுக்கு முடிஞ்சுச்சுன்னா சேர்த்து எழுதுங்க, இல்லைன்னா பிரித்து எழுதுங்க. திருமுருகர் ஆற்றுப்படைன்னு எழுதுங்க. பாடிய புலவர் அப்படின்னு பார்க்கும்போது நக்கீரர் பாடியிருக்காரு. நக்கீரர் 2 நூல் பாடியிருக்காரு. அதில் ஒன்று என்னது இந்த நூல் அப்படின்னு பார்க்குறோம். திருமுருகர் ஆற்று 10 பாட்டிலே 2 நூல் பாடியிருப்பார். பின்னாடி ஒரு நூல் பார்க்கலாம். அடுத்து பாடப்பட்டவர் வந்து யாருக்காக பாடியிருக்காருன்னா முருகரை பற்றி பாடியிருக்காரு. இது என்ன நூல் அப்படின்னு ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அப்படின்னா பரிசு பெற்ற ஒருவன் பெறப்போகிற ஒருத்தருக்கு வழிகாட்டுறது. அதாவது ஒரு மன்னர் இருக்காருன்னா அவரை போய் படித்தோன்னா காசு தருவாங்க. அந்த காசு வாங்கிட்டு வந்த புலவர் என்ன பண்ணுவார்னா இன்னொருத்தருக்கு சொல்லுவார், இந்த மாதிரி நான் அங்கே போனேன், எனக்கு இந்த மாதிரி காசு கொடுத்தாங்க, நீங்களும் அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களை அவரை பற்றி பாடினீங்கன்னா காசு கொடுப்பாங்க. இதுதான் ஆற்றுப்படுத்தல். ஆறு அப்படின்னா வழின்னு அர்த்தம். வழிப்படுத்துறது தான் ஆற்றுப்படை நூல். அது இங்கே வந்து நக்கீரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் இந்த மாதிரி முருகரை பாட்டு படித்த முருகரை போய் அவரை பார்த்து அதனால் எனக்கு வந்து அவர் நிறைய அருள் கொடுத்தாரு, அதே மாதிரி நீங்களும் அவரை பாடுங்க அப்படின்னு ஆற்றுப்படுத்துகிற மாதிரி இந்த நூல் இருக்குது. ஆறுபடை வீடுகளை பற்றி இதில் பாடியிருப்பார். அடியெல்லை வந்து 317. இது ஒரு புறம் சார்ந்த நூல், ஒரு ஆற்றுப்படை நூல் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வந்து பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் ஆற்றுப்படை அப்படின்னு பார்க்கும்போது முடத்தாம கண்ணியார். முடத்தாம கண்ணியார் ஒரு பெண்பால் புலவர். இவங்க வந்து கரிகால சோழன் இருக்காங்களே, கல்லணை கட்டியிருக்காரு, அவரை பற்றி பாடியிருக்காங்க. பாடப்பட்டவர் அவர் தான். 248 பாடல்கள் இருக்குது. இது புறம் சார்ந்த நூல், ஆற்றுப்படை நூல். ஆற்றுப்படை நூல் வந்து மொத்தம் 10 பாட்டில் 5 நூல் இருக்கும். மொத்தம் 10 பாட்டில் 10 நூல் இருக்குது. அதில் 5 நூல் வந்து ஆற்றுப்படை நூல். அடுத்து சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிறது நீங்கள் வந்து சிறுபாணாற்றுப்படைன்னு சேர்த்து எழுதலாம், இல்லை சிறுபாணன் ஆற்றுப்படைன்னு எழுதலாம். பாடிய புலவர் வந்து நல்லூர் நத்தத்தனார். யாரை பற்றி பாடியிருக்காருன்னா, பாடப்பட்டவர் யாருக்காக பாடியிருக்காங்கன்னா நல்லிய கோடன் அப்படிங்கிற மன்னனை பற்றி பாடியிருக்காங்க. 269, அதாவது கையேடில் வந்து 260ன்னு இருக்கும், அதில் 269ன்னு மாற்றிக்கோங்க. ஒரு அட்டவணை இருக்கும், அந்த அட்டவணையில் வந்து 260 தான் இருக்கும், 69ன்னு மாற்றிக்கோங்க. இது வந்து ஒரு புறம் சார்ந்த நூல் அப்படின்னு பார்க்கோம். இது ஒரு ஆற்றுப்படை நூல் தான். அடுத்து பெரும்பாணன் ஆற்றுப்படை, அதான் பெரும்பாணாற்றுப்படை இல்லை பெரும்பாணன் ஆற்றுப்படைன்னு சொல்லலாம். உருத்திரங்கண்ணனார், இவர் வந்து பட்டினப்பாளையம் எழுதியிருக்கிறாரு, பெரும்பாணன் ஆற்றுப்படை எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கோம். இளந்திரையன் அப்படிங்கிற ஒரு மன்னனை பற்றி பாடியிருக்காரு, பாடப்பட்டோன். இதில் மொத்தம் 500 பாடல்களுக்கு. இது புறம் சார்ந்த நூல், ஒரு ஆற்றுப்படை நூல் அப்படின்னு பார்க்குறோம். இதான் கடைசி ஆற்றுப்படை நூல். மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார் அப்படின்னு ஒருத்தர். இவர் நன்னன் அப்படிங்கிற மன்னனை பற்றி படிக்காரு. நன்னன் செய் நன்னன் அப்படிங்கிற மன்னன். 538 பாடலின் அடியல்ல இருக்குது. இது ஒரு புறம் சார்ந்த நூல் அப்படின்னு பார்க்கோம், ஆற்றுப்படை நூல் அப்படின்னு பார்க்குறோம்.
அவ்வளோதான், ஆற்றுப்படை முடிஞ்சுச்சு. இதுக்கடுத்து திணை சார்ந்த நூல்களாக இருக்கும். இப்போ மதுரை காஞ்சி அப்படின்னு பார்க்கும்போது மாங்குடி மருதனார் வந்து பாடியிருக்காரு. நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னனை பற்றி பாடியிருக்காரு. நெடுஞ்செழியனை பற்றிய 3 நூல்கள் வந்து பத்துப்பாட்டில் இருக்குது. இது ஒரு நூல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை காஞ்சி. அடுத்து பாடப்பட்ட ஒரு நெடுஞ்செழியன் பற்றி 782 அடிகள் வந்து இந்த நூல் இருக்குது. பத்துப்பாட்டு நூல்கள்லேயே மிகப்பெரிய நூல் வந்து இதுதான். 782 அடிகளை கொண்டிருக்கு. இது ஒரு புறம் சார்ந்த நூல், காஞ்சி திணை சார்ந்த நூல். இது வந்து திணை சார்ந்த ஒரு ஆற்றுப்படை கிடையாதுன்னு பார்த்தோம். அப்போ இது திணை, மதுரை காஞ்சினா காஞ்சி திணை சார்ந்த நூல் அப்படின்னு பார்க்குறோம். முல்லைப்பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆசிரியர் வந்து நப்பூதனார், நெடுஞ்செழியன். இப்போ தான் நெடுஞ்செழியன் பார்த்தோம். மதுரை காஞ்சிக்கு வந்தார். இப்போ எதுக்கு வந்திருக்காரு? முல்லைப்பாட்டுக்கும் அவர் தான் அப்படின்னு பார்க்கோம். அதாவது பாட்டுடைய தலைவன் அவர் தான் இருக்கார். அடுத்து 103 வடிகள் இருக்குது. இது வந்து அகம் சார்ந்த நூல். இது வந்து முல்லைப்பாட்டுங்கிறதுனால முல்லைத்திணை சார்ந்த நூல். பத்து பாட்டிலே மிகச்சிறிய நூல் இதுதான். 103 அடிகள் இருக்கிறதுனால இதுதான் சிறுசு. பெரிய நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை காஞ்சி, சிறிய நூல்னு கேட்டாங்கன்னா பத்து பாட்டில் வந்து முல்லைப்பாட்டு. அடுத்து குறிஞ்சிப்பாட்டுக்கு கபிலர், பாடப்பட்டவர் வந்து பிரகதத்தன். சரியா? அடுத்து வந்து 261 அடிகளை கொண்டது. அகம் சார்ந்த நூல். முல்லை, அதாவது முல்லைப்பாட்டு வந்து முல்லைத்திணை சார்ந்த நூல் மாதிரி, இது குறிஞ்சிப்பாட்டு வந்து குறிஞ்சித்திணை சார்ந்த ஒரு நூலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பட்டினப்பாலை. பட்டினப்பாலை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஏற்கனவே இப்போ பார்த்துருந்தோம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து 2 பாடல், 2 நூல்கள் இருக்கான்னு பார்ப்போம். இது ரெண்டாவது நூல். கரிகாலன் சோழனும் 2 நூலில் வந்திருப்பார். இது ரெண்டாவது நூல். 301 அடிகளை கொண்டது. 103 அடின்னு கேட்டால் முல்லைப்பாட்டு, 301 அடிகள்னு இருந்துச்சுன்னா பட்டினப்பாலை. அடுத்து இது ஒரு அகம் சார்ந்த நூல், ஒரு பாலைத்திணை சார்ந்த நூல் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நெடுநல் வாடை. இது வந்து நக்கீரர் படிச்சிருக்காரு. பாடப்பட்டவர் வந்து நெடுஞ்செழியன். நெடுஞ்செழியனை பற்றி ஏற்கனவே வந்து முல்லைப்பாட்டில் பார்த்தோம், மதுரை காஞ்சியில் பார்த்தோம், நெடுநல் வாடை. இந்த மூணுக்கும் பாட்டுடை தலைவன் யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா இவர் தான் பாடியிருக்காங்க. 188 நூல்களை கொண்டது, 188 வரிகளை கொண்டது. அகம் சார்ந்த நூல். இது ஒரு பாலைத்திணை நூல் அப்படின்னு பார்க்குறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.